ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNUSRB police மற்றும் எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஜிகேக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் 6 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்ட வீடியோலாம் பார்க்க நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் இருக்குது. அப்படி இல்லாட்டி கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க அப்புறம் நம்ம கொஸ்டினுக்குள்ளே போகலாம். டேஸை பற்றிய பல செய்திகளை தாஜ் உல்மா அசீர் என்ற நூல் முன்வைக்கிறது. அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து யாரை பற்றிய பல செய்திகளை வந்து தாஜ் உல்மா அசீர் என்ற நூல் முன்வைக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. Answer Qutbuddin Aibak. Option B தான் கரெக்ட். அதாவது குத்புதீன் ஐபக்கை பற்றி தான் வந்து தாஜ் உல்மா அசீர் என்ற நூல் வந்து முக்கியமாக வந்து குறிப்பிடுகிறது. சரிங்களா? சிலைகள், நாணயங்கள் மற்றும் அழைப்பு மணிகள் தயாரிக்க பயன்படுவது எது? அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து சிலைகள், நாணயங்கள் மற்றும் அழைப்பு மணிகள் தயாரிக்க பயன்படுவது எது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஷின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் வெண்கலம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சிலைகள், நாணயங்கள், அழைப்பு மணிகள் தயாரிக்க பயன்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து வெண்கலம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மூளையில் உண்டாக்கக்கூடிய மின் அதிர்வுகளை பதிவு செய்யும் கருவி. Answer electro encephalogram. Option A தான் கரெக்ட். மூளையில் உண்டாக்கக்கூடிய மின் அதிர்வுகளை பதிவு செய்யும் கருவி எதுன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ என்செஃபலோகிராம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அதாவது EEG அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உலக புகையிலை எதிர்ப்பு நாள். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாம்பிள் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. உலக புகையிலை எதிர்ப்பு நாள். Answer May 31. Option D தான் கரெக்ட். உலக புகையிலை எதிர்ப்பு நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா மே 31.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. Answer 2005 October. Option C தான் கரெக்ட். இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2005 அக்டோபர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு. அதாவது இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு, அதாவது எத்தனை நாட்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் 30 நாட்கள். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30 நாட்கள். அதாவது அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் பார்த்து போவாங்க. இந்த சட்டம் வந்து இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2005 அக்டோபர் 12ஆம் தேதி. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எப்போன்னு கேட்பாங்க. எப்போனா அக்டோபர் 12, 2005. சரிங்களா? அக்டோபர் 12. அது மாதிரி இந்த சட்டம் வந்து முன்னாள் தகவல் சுதந்திர சட்டம் 2000க்கு பதிலாக இயற்றப்பட்டது. அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து எந்த சட்டத்திற்கு பதிலாக இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா தகவல் சுதந்திர சட்டம் 2000. சரிங்களா? இதுக்கு பதிலாக தான் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்டது. அடுத்த விஷயம் பாருங்க. மதராஸ் தேவதாசி சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள். மதராஸ் தேவதாசி சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள். ஒரு ஆன்சர் 1947 அக்டோபர் 9. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். 1947 அக்டோபர் 9. மதராஸ் தேவதாசி சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1947 அக்டோபர் 9. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். உலக காற்று நாள். அது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து உலக காற்று நாள் எப்போன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஜூன் 15. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். உலக காற்று நாள் எப்போ கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 15.
அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா துவங்கப்பட்ட ஆண்டு. இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா துவங்கப்பட்ட ஆண்டு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதோட ஆன்சர் 1936. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா துவங்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1936. அது வந்து எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட். இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா வந்து எங்கே, அதாவது எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டு. அது எப்போ துவங்கப்பட்டது அப்படின்னா 1936. அதோட அந்த பூங்காவோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. சரிங்களா? கொஸ்டின் இப்படி கூட கேட்பாங்க, ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா வந்து எந்த மாநிலத்தில் உள்ளது அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில். தமிழ்நாட்டில் உள்ள டேஷ் பகுதி ஒரு பாதுகாக்கப்பட்ட உயிர்கோள காப்பகமாக பகுதியாகும். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள எந்த பகுதி வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட உயிர்கோள காப்பக பகுதியாகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் நீலகிரி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். தமிழ்நாட்டில் உள்ள நீலகிரி பகுதி வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட உயிர்கோள காப்பக பகுதியாகும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மனிதனின் வெட்டுப்பற்களின் எண்ணிக்கை. மனிதனின் வெட்டுப்பற்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஆன்சர் 8. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின், இரைப்பை சார் உடற் செயலின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார்? இரைப்பை சார் உடற் செயலின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார்? Answer William Beaumont. Option B தான் கரெக்ட். இரு சிறுநீரகங்களும் மொத்தமாக 2 மில்லியன் நெப்ரான்களை கொண்டு டேஷ் லிட்டர் ரத்தத்தை வடிகட்டுகின்றன. Answer 170 to 180 litre. Option C தான் கரெக்ட். இரு சிறுநீரகங்களும் மொத்தமாக 2 மில்லியன் நெப்ரான்களை கொண்டு 170லிருந்து 180 லிட்டர் ரத்தத்தை வடிகட்டுகின்றன.
இந்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்ஸாமில் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. பொருளாதார பெருமந்தம் தோன்றிய ஆண்டு. பொருளாதார பெருமந்தம் தோன்றிய ஆண்டு எப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் 1929. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பொருளாதார பெருமந்தம் தோன்றிய ஆண்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1929. சட்லஜ் மற்றும் காளி ஆறுகளுக்கிடையே அமைந்துள்ள இமயமலை பிரிவு. சட்லஜ் மற்றும் காளி ஆறுகளுக்கிடையே அமைந்துள்ள இமயமலை பிரிவு. ஆன்சர் குமாயுன் இமயமலை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சட்லஜ் மற்றும் காளி ஆறுகளுக்கிடையே அமைந்துள்ள இமயமலை பிரிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா குமாயுன் இமயமலை. தமிழ்நாட்டில் டேஸ் காலத்தில் குடவோலை என்னும் வழக்கப்படி கிராம சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஆன்சர் சோழர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். தமிழ்நாட்டில் சோழர் காலத்தில் குடவோலை என்னும் வழக்கப்படி கிராம சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ளதில் சரியான இணை எது? அது கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது வந்து சரியான இணை அப்படின்னு கண்டுபிடிங்க. ஆன்சர் இவை அனைத்தும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து சரியான இணைகள் தான். அதாவது இதெல்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பயிரிடப்படும் பருவம். சரிங்களா? காரிஃப் பருவம் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் டு செப்டம்பர். ராபி பருவம் அப்படிங்கிறது வந்து எந்த காலம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் டு மார்ச். சயத் பருவம் அப்படிங்கிறது வந்து ஏப்ரல் டு ஜூன். சரிங்களா? இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்தியாவில் பயிரிடப்படும் மூன்று முக்கியமான பயிர்கால பருவங்கள். சரிங்களா? அதை பற்றி டீட்டெயில்ஸாக பார்த்துக்குவாங்க. அதாவது காரிஃப் பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் டு செப்டம்பர் பார்த்தோம். அதில் வந்து எந்தெந்த உற்பத்தி செய்வாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தில் அரிசி, மக்காச்சோளம், பருத்தி, உளுந்து, ஜவ்வரிசி, நிலக்கடலை, சோயாபீன் இது எல்லாமே வந்து இந்த காரிஃப் பருவம், அது ஜூன் டு செப்டம்பர் இந்த காலத்தில் தான் வந்து உற்பத்தி பண்ணுவாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள் ராபி பருவம். ராபி பருவம் வந்து அக்டோபர் டு மார்ச். இதில் வந்து கோதுமை, கடுகு, பார்லி, பட்டாணி, பருப்பு வகைகள் இது எல்லாமே வந்து அக்டோபர் டு மார்ச் இந்த டயத்தில் தான் வந்து உற்பத்தி பண்ணுவாங்க. அடுத்து பாருங்கள், சையத்து பருவம். சையத்து பருவங்கிறது வந்து ஏப்ரல் டு ஜூன். இதில் வந்து காய்கறிகள், பருவகால பழங்கள், தீவன பயிர்கள் இது எல்லாமே வந்து சையத்து பருவத்தில் தான், அதாவது ஏப்ரல் டு ஜூன் இந்த காலத்தில் தான் வந்து உற்பத்தி பண்ணுவாங்க. இது எல்லாமே முக்கியமாக பாருங்கள். இந்தியாவில் 3 முக்கியமான பயிர்கால பருவங்கள், அதாவது இந்தியாவில் பயிரிடப்படும் பயிர்கால பருவங்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா 3. சரிங்களா? அது எதுன்னு பார்த்தீங்கன்னா காரிஃப் பருவம், ராபி பருவம், சையத் பருவம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துங்க. அடுத்த விஷயம் பாருங்கள், பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு. இந்த கொஷின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஆன்சர் 1920, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பிரிட்டிஷ் இந்தியாவில், அதாவது பிரிட்டிஷ் இந்தியாவில் நல்லா பார்த்த கொஷின், பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1920. முதல் பொது தேர்தல் பிரிட்டிஷ் இந்தியாவில் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1920. இதுதான் வந்து இந்திய வரலாற்றின் முதல் பொது தேர்தல். சரிங்களா? இந்திய வரலாற்றில் முதல் பொது தேர்தல் பார்த்தீங்கன்னா எப்போ நடைபெற்றது அப்படின்னு கேட்பாங்க, 1920. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தேசிய பசுமை தீர்ப்பாயம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? அதை கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் 2010, ஆப்ஷன் சி தான் கரெக்ட். தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து 2010ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம், அதை கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் மும்பை, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மும்பை. இந்த ரிசர்வ் வங்கியை பற்றி கொஷின் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்பாங்க. அதை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் வாங்க பார்த்துக்கலாம் கொஞ்சம். இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் 1934இன் விதிகளின்படி தான் வந்து பிரித்தானிய இந்தியாவில் ஏப்ரல் 1, 1935 நிறுவப்பட்டது. அதாவது இந்திய ரிசர்வ் வங்கி வந்து எப்போ நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1, 1935. இதில் தான் வந்து இந்த நாளில் தான் வந்து இந்திய ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்டது. அது எந்த சட்டத்தின்படி நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா, அதாவது இந்திய ரிசர்வ் வங்கி எந்த சட்டத்தின்படி நிறுவப்பட்டது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கான ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கி சட்டம் 1934. சரிங்களா? இந்த ரிசர்வ் வங்கி சட்டம் 1934இன் படி தான் வந்து இந்தியாவில் வந்து ரிசர்வ் வங்கி சட்டம் ஏப்ரல் 1, 1935 அன்று நிறுவப்பட்டது.
இது வந்து எப்போ நாட்டுடைமையாக்கப்பட்டது, அதாவது இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்பாங்க கொஷினில். எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1949. இந்திய ரிசர்வ் வங்கி அதாவது RBI வந்து நாட்டுடைமை ஆக்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1949. அடுத்து பாருங்கள், கரண்ட் அஃபேர்ஸு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்திய ரிசர்வ் வங்கியின் 25வது ஆளுநர் யாருன்னு கேட்டாங்கன்னா திரு சக்திகாந்த தாஸ். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து கரண்ட் அஃபேர்ஸு. இந்திய ரிசர்வ் வங்கியின் 25வது 25th ஆளுநர் யாருன்னு கேட்பாங்க. யாருன்னா திரு சக்திகாந்த தாஸ். அதே வந்து இப்போ கரண்ட்டில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஞ்சய் மல்கோத்ரா. இவர் வந்து 26வது ஆளுநர். அது ஆர்பிஐயோட 26வது ஆளுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சய் மல்கோத்ரா, இப்போதைக்கு கரண்டில் இருக்கக்கூடியவர். சரிங்களா? ஆர்பிஐ சின்னம், அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சின்னம் எதுன்னு கேட்பாங்க. அதிகாரப்பூர்வ சின்னத்தில் பனைமரம், முத்திரையில் புலி. சரிங்களா? ஆர்பிஐ சின்னத்தில் வந்து அதிகார சின்னத்தில் வந்து பனைமரம் இருக்குமா, முத்திரையில் வந்து புலி இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.